இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பா, ஓனரோட மைண்ட் வாய்ஸ் எப்படி காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சோமா, லேடிட்ட தொடச்சோமா, லேடிட்ட தண்ணி ஊற்றணுமா, ஃபில்டரை தட்டி போட்டோமா, ஒன்று ரெண்டு கட்டான போல்ட்டு எங்கேயாவது போல்ட்டு கட்டாயிருக்குதா, அரிக்கம்பி கட்டாயிருக்குதான்னு க அரிக்கம்பியை மாற்றணுமா, ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி தூக்க போய் சோத்தை போட்டுக்கிட்டு நேராக கிளம்பிடுவோம். எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் வேலைக்கு கிளம்பிடுவோம். அங்கே போயிட்டு ஓட்ட வேண்டியதுதான். மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு வீட்டுக்கு வர வேண்டியதான். அவ்வளோதான். வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு, தண்ணி ஊற்றினோம்னா வண்டியில் இருக்கிற ஏணியில் இருக்கிற செத்த சரவெல்லாம் எடுத்து விட்டுட்டு பார்த்தோம்னா டைம் ஏழாயிரம். தண்ணி ஊற்றினோம்னா அதில் ஒரு அரை மணி நேரம் துவட்டிக்கிட்டு இதான் அதான்னு போ கிளம்பி வரங்காட்டி எட்டு மணி ஆயிரும். இப்படி வந்துட்டு மறுபடியும் அதே மாதிரி தான். நடுவில் வண்டி ஏதாவது வேலைகளை வச்சதுன்னா அதை செய்யறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். இதே தான் நண்பா வாழ்க்கையோட ரொட்டேஷன். ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. டிரைவராக இருந்தால் கூட லீவு போட்டு போயிடலாம். ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. கடுப்பாக இருக்குது. எப்படி டிரைவராக விருப்பப்பட்டால் வரலாம், ஓனர்லாம் போயே ஆகணும். முதல்ல போட்டவன் போய் தானே ஆகணும். இந்த மாதிரி தான் அதே மாதிரி தான் நண்பா ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்குது. காலையில் ஏழு மணிக்கு எந்திரிக்கிறது, ஃபில்டர் தட்டி போடுறது, சோத்தை திங்கிறது, மதியானம் சோறு எடுத்துகிட்டு போகிறது, சாயந்தரம் வந்து ஏ ஏ ஒம்பது மணிக்கு தூங்குறது, மறுபடியும் காலையில், இப்படியே தான் நண்பா லைஃப்லாம் போகுது. இந்த ஓனரோட லைஃப்லாம் இந்த மாதிரி தான் ரொம்ப மோசமான நிலமையில தான் போய்கிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பிரச்சனையை பார்க்கணும், வெளியில் இருக்கிற பிரச்சனையை பார்க்கணும், சீட்டு போட்டிருந்தா சீட்டு கட்டணும், வண்டி ஏதாவது வேலை வச்சதுன்னா வண்டி கடனை செய்யணும், லோனு கட்டணும், சொசைட்டியில் எடுத்த லோனை கட்டணும், காடு இருந்ததுன்னா காட்டில் இருக்கிற வேலையும் பார்க்கணும். செய் கருமம், என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வெறுத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு தான் இப்போ நம்ம லைஃபு. வண்டி வேலையும் பார்க்கணும், உழவு ஓட்டுற வேலையும் பார்க்கணும், காட்டில் இருக்க வேலையவும் பார்க்கணும், ஊருக்குள்ளே ஏதாவது நோம்பினாலும் பார்க்கணும், நல்லது கெட்டது ஏதோ ஒரு விஷயம்னா அங்கேயும் போகணும், வண்டி ஓட்டுற வேலையும் நின்று போயிடக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படி டிரைவராக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு வரும் ஆயிரரூவா ச எட்நூறுரூவா சம்பளம், ஆயிரரூவா சம்பளம், மதியானம் சாப்பாடு போட்டுருவாங்க, நைட்டுக்கு வீட்டுக்கு போயிடலாம். ஆறு மணி ஏழு மணி ஆனால் வீட்டுக்கு போயிடலாம். அது ஒவ்வொரு நல்ல டிரைவர்லாம் இருக்காங்க, மணி ஒம்பது பத்து மணி வரலையும் கூட இருந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி போயிட்டா பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஒரு வீட்டில் உடம்பு சரியில்லையா டக்குனு இன்றைக்கி நான் லீவுன்ட்டு லீவு போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஓனர் அப்படி கிடையாது நண்பா. அவரவர் இடத்துல இருந்து பார்த்தா தான் அதனோட வழி வருத்தம் தெரியும். யாராவது உங்கள் ஃப்ரெண்டு வந்து வண்டி வச்சுக்கிட்டு கோயில் பக்கமே வரலைன்னா கேட்பீங்க, உனக்கு என்னப்பா முதலாளி நல்லா பணம் சம்பாதிக்கிற, உனக்கு என்ன கேடும்பானுவேன். முட்டை போடுற கோழிக்கு தான் குண்டி வலினா என்னன்னு தெரியும் நண்பா. இது ஒரு பழமொழி.
அந்த மாதிரி வேலை செய்கிற எனக்கும் தான், வருமானத்தை சம்பாதிக்கிற எனக்கும், செலவு பண்ணுறவனுக்கு தான் தெரியும் அதனோட வலி வருத்தம்லாம். ஓகே நண்பா, பாய். வீடியோ இதோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.